அத்தை இந்தாங்க அத்தை சாப்பிட. இட்லி சாம்பார் சட்னி வச்சிருக்கேன். அத்தை ஏன் அழுகுறீங்க?
அதுவாம்மா, இட்லி சட்னி சாம்பார்னு வகை வகையா செஞ்சு போடுற.
ஆ
ஆனா அங்க என் மவ சாப்பிட்டாளா இல்லையான்னு தெரியலையேம்மா.
சரி அத்தை, வேணாம்னா சொல்லுங்க, நான் வச்சிடறேங்க, போய் தாங்க.
இல்ல இல்லம்மா, குடுமா, நானும் சாப்பிட மாட்டேன். என் மவ சாப்பிட்டாளான்னு தெரியலன்னு. ஆனா நான் மாத்திரை போடணும் இல்லம்மா, அதனாலயாவது சாப்பிட்டாகணும் இல்லம்மா.
சரி சாப்பிடுங்க, சரி சாப்பிடுங்க.
சரிம்மா, நான் சாப்பிட்றேன்.
ஆ
என் மவ என்ன பண்றாளோ?
ஐயோ அத்தா, அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணுங்க. காலையில அழுது தலைவலி ஏற்றிக்கிட்டு.
நீ நல்ல மருமவம்மா, எனக்கு நேர நேரத்துக்கு கொடுத்துட்ற. ஆனா என் மவ.
ஐயோ அத்தா ஃபோன் பண்ணுங்க அத்தா.
ஹலோ மவளே, என்னம்மா பண்ற? சாப்பிட்டியா?
எங்கம்மா சாப்பிட்றது? ஒரே கொடுமைம்மா. வீடு கூட்டு, பாத்திரம் விளக்கு, துணி தோயி, டிஃபன் செய், சாப்பாடு செய்யின்னு காலைல எழுந்திரிச்சி காப்பி போட்டதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் ஐயோ முடியலம்மா என்னையால். அம்மா உனக்கு என்னம்மா, உன் மருமவ எல்லாம் செஞ்சு கொடுத்துருவாம்மா. இங்கே எனக்கு அப்படி இல்லையேம்மா. காலையில் டிஃபன் செஞ்சு எல்லாம் கொடுத்து முடித்து விளக்கி கழுவி நான் டிஃபன் சாப்பிட்லான்னு பார்ப்பேம்மா. எனக்கு டிஃபனே இருக்காதும்மா, எல்லாம் முடிஞ்சிருக்கும். சரிப்போ நம்ம மத்தியானம் சாப்பிட்லான்னு அந்த பசி மயக்கத்தில் திருப்பி மத்தியானம் சோறாக்குவோனாம்மா. திருப்பி மதியானம் ஒரு கூட்டம் இருக்குதும்மா, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிடும். அப்புறம் பார்த்தா மிச்சம் மீதி ஒரு பிடிச்ச சோறு இருக்கும். அதை தின்னுபிட்டு நான் திருப்பி சாயந்தரம் காப்பி குடிச்சு பிஸ்கட்டு கிஸ்கட்டு இருந்தால் ரெண்டு தின்னுக்குவோம்மா. என்னமோ இவ்வளோ பெரிய குடும்பத்தில் கொண்டு வந்து கொடுத்துட்டு இப்போ பாரும்மா, நான் என்னால் ஒன்றும் முடியலம்மா. நாலு படி மாவாட்டினா கூட இட்லிக்கு சரியாக இருக்குதும்மா. எல்லாம் 4 ஆம்பளை பிள்ளைங்க, 4 பொம்பளை பிள்ளைங்க, பெரிய குடும்பத்தில் கொண்டு வந்து என்னை தள்ளி விட்டு என்னம்மா இப்போ அழுதுகிட்டு கிடக்குற?
என்னம்மா எப்படி சொல்ற? எனக்கு நேர நேரத்துக்கு சாப்பாடு என் மருமக கொடுத்துட்றா. நீ சாப்பிடாம இருக்கும்போது நான் எப்படிம்மா சாப்பிடுவேன்? சரிம்மா, நீ ஊருக்காவது வந்து ஒரு மாசம் ரெஸ்ட் எடுத்துட்டு போலாம்லம்மா.
எங்கம்மா வர்றது? உங்கள் மருமகனுக்கு தான் வேலை. காலையில் ஆஃபீஸ்க்கு போனால் நைட்டு தான் வராங்க. அவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கணும்ல, மற்றவங்களுக்கு செய்யலைனாலும். உங்கள் மருமகனை வாங்க போகலாம் 4 நாளைக்கு இருக்கலான்னு கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாரு. ஆஃபீஸ் ஆஃபீஸ்னு. என்னம்மா சரி, என் தலையெழுத்துமா. சரிம்மா.
சரிங்க அத்தா, கொஞ்சம் கொடுங்க, நான் ஃபோன் பேசுகிறேன். நாத்து வரலாம்ல, அம்மா கூப்பிடுறாங்களா, வா நாத்து.
எ எங்கே நீ? நான் எங்கே வர்றது? நான் வரமாட்டேன்னு நான் சொல்கிறேன். எனக்கும் வர்றதுக்கு ஆசையாக தான் இருக்குது. இங்கே நடக்கிறதெல்லாம் பாருங்களேன், 4 படி அரிசி போட்டு ஆட்டினா கூட பார்த்தீங்கன்னா மாவுலாம் சரியாக போயிடும். ஒரே நேரத்தில் இட்லி சுட்டு எனக்கு 2 இட்லி கிடைக்க மாட்டேங்குது. பெரிய கூட்டம். உங்களுக்கு என்ன ஜாலியாக இருக்கிறீங்க அங்கே. என்ன பண்ணுறது? எனக்கு இங்கே வரலான்னு தான் ஆசை. இங்கே பார்த்தீங்கன்னா வீடு கூட்டம் துடைக்க, பாத்திரம் விளக்க, சமைக்க எனக்கு சரியாக இருக்குது. எங்கள் வீட்டுக்கார ஆஃபீஸ் போனால் நைட்டு தான் வராரு. டிஃபன் கட்டி கொடுக்கணும்.
சரி சரி நாத்து, நீ ஊர்லேயே இருந்துட்டு வேலையெல்லாம் பாரு, நீ தான் வர முடியலங்கிற. சரி நான் அம்மா கிட்ட தரேன். வர
என்ன மருமவளே, நீயாவது சொல்லி ஊருக்கு வர வச்சிருவேன்னு பார்த்தா நீயும் போனை கொடுத்துட்ட பொசுக்குன்னு. ஏன் மருமவளே?
அது இல்லத்தா, அவங்க வர முடியாது வர முடியாதுங்கிறாங்க, ரொம்ப இது பண்ணவும் சரி பாவமா இருக்கே விட்டுட்டானா.
ஏம்மா வந்துட்டேம்மா, வந்துட்டேன்.
பாரு, என் மவ வந்துட்டா.
ஆமா அம்மா,
ஓ, சர்ப்ரைஸா?
சொல்லுமா.
அம்மா அந்த இட்லி தட்டை அப்படியே என்கிட்ட நவுத்தி விடு. இன்னொரு 4 இட்லி அதில் போட்டு நல்லா நிறைய இட்லி ரொம்ப அளவுக்கு சட்னி சாம்பார் ஊற்றி எடுத்துகிட்டு வாம்மா, அப்படியே கரைச்சி அடிக்கலாம். அம்மா நான் ஃபோன் பேசிக்கிட்டே தானேம்மா, நான் தான் 4 தெருவுக்கு அந்த பக்கம் தானேம்மா இருக்கேன். நான் ஃபோன் பேசிக்கிட்டே நடந்து வந்துட்டேம்மா நான். ஆமாம்மா, நான் அத்தைக்கிட்ட கூட சொல்லவே இல்லை, வீட்டில் யாருக்குமே தெரியாது. இங்கே இட்லி சட்னி சாம்பார்னு சொன்னீங்களா, அப்படியே ஆமாம், அப்படியே நம்ம அண்ணி செஞ்சால் மல்லிகைப்பூ மாதிரி இட்லி இருக்கும், சட்னி சாம்பார்லாம் ருசியாக இருக்குமாம்மா. நான் அப்படியே ஃபோன் பேசிக்கிட்டே அதை நினச்சிக்கிட்டே வந்துட்டேம்மா. அங்கேயும் அடுப்பில் வேற என் சமையல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். அதெல்லாம் என்னாச்சுன்னே தெரில. பரவாயில்ல பரவாயில்லன்னு வந்துட்டேன். அம்மா சீக்கிரம் போம்மா, உட்காந்தே இருக்கிற, போய் இன்னும் 4 இட்லி அதில் போட்டு நிறைய சட்னி சாம்பார் ஒப்பி எடுத்துகிட்டு வாம்மா.
ஐயோ வரல வரல இப்படி சொன்னாங்க அத்தை. இப்போ பாருங்க, நாலு வீதி தள்ளிலாம் கொடுக்க கூடாது இனிமே. ஸோ பக்கத்தில் கட்டி கொடுத்தாலே தொல்லை தான்.
என்ன மருமவளே, வராதவளையும் வா வான்னு கூப்பிட்டியம்மா, இப்ப வந்தவள ஏம்மா இப்படி திட்டுற?
இல்ல அத்தை, வரமாட்டேன் வரமாட்டேன்னு ரொம்ப இது பண்ணிட்டு இப்போ உடனே வந்து நிற்கிறது கொஞ்சம் இதாவா இருக்கு. சரி சரி அத்தை, இதை நீங்கள் சாப்பிடுங்க. நான் இன்னும் ரெண்டு தட்டு இட்லி போட்டு வரேன். பாவம் நாத்து வந்துருச்சு, செஞ்சு வைக்கிறேன். நீங்கள் சாப்பிடுங்க, மாத்திரை போடுங்க அத்தை.
சரி போம்மா. எனக்கு செஞ்சு கொடுக்கறா, அப்புறம் நாத்தனார் கூட பார்க்காம செஞ்சு தரா. நல்ல மருமவ, கொடுத்து வச்சவனா.